பத்தாவது வசனத்தை வாசிக்கும் போது ரொம்ப அதிர்ந்து போனேன். அதற்கு அவன் சொல்லுகிறான், நீ பைத்தியக்காரி பேசுவது போல தண்ணி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லையா ஐயா, அவளை விட்டுட்டா வேலைக்காரன் கிடையாது. கவனிச்சுக்குங்க, இதான் சத்தியம். கவனிங்க, எல்லாரும் கவனிங்க, எல்லாரும் பின்னாடி இருக்க எல்லாரும் கவனிங்க. அவளை விட்டுட்டா வேலைக்காரன் கிடையாது. தண்ணி எடுக்கிறது கூட அவனால முடியாது. அவன் தூரத்தில் அமர்ந்து கொண்டு போர்த்து கொண்டு இருக்கிறான். அவன் சொரிந்தா சீல ரத்தம் அப்படியே பாய்ந்து ஓடும். அவன் படுக்கையெல்லாம் நனைந்திருக்கும். அவன் படுத்து இப்படி எழுந்திருந்தான்னா ஒரு அடை மாதிரி அப்படியே அப்படியே ஒட்டிக்குமா அவன் படுக்கையில. முதுகெல்லாம் அவ்வளவு புண், அவ்வளவு வேதனையான ஒரு சூழ்நிலை. ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் இப்ப அவன் கூட இருக்கு, சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது. அழகா நைஸா பேசியிருக்கலாம். ஏ அதெல்லாம் சொல்லக்கூடாதுடி, வாய மூடுறி, நீ சும்மா இதெல்லாம் பேச வேண்டாண்டி, செத்து போனா மட்டும் என்னடி வரப்போகுது, கர்த்தர ஸ்தோத்திரம் பண்றி, நான் மட்டும் என்னடி பண்ண முடியும், சாரிடி சொல்லும் அப்படியே சொன்னா. அவன் சொல்றான், நீயே என்னை விட்டு போனாலும் பரவாயில்ல, நீ பைத்தியக்காரி பேசுவது பே- பேசாத, நான் கர்த்தருடைய பிள்ளையா. கைகளை உயர்த்தி பாரு, அவளுக்கு அவன் மயங்கவே இல்லை பாருங்க. மயங்க இருந்தா அவளை வேற மாதிரி அவன் ட்ரீட் பண்ணிருக்கணும். இவளும் போயிட்டா எனக்கு வேற யாருமே இல்லையே, எல்லாம் போச்சு, பிள்ளைகள் போச்சு, வேலை போச்சு, வருமானம் போச்சு, பிள்ளை எல்லாம் போயிடுச்சு. அந்த ஆள் இப்ப எதிர்த்து பேசினா அந்த ஆளும் போயிடும். அதுதான் இது வரைக்கும் இப்ப தொடச்சு தூக்கிட்டு தண்ணியெல்லாம் கொடுத்து பார்த்துக்கிட்டு இருக்குது. அவன் சொல்லுகிறான், நீ பைத்தியக்காரி போல என்ன செய்யற, என் தேவன் தான் எனக்கு வேணும். நல்லா கை தட்டுங்க, கைகளை வச்சு நல்லா பைபிளா வச்சு நல்லா கிளாப் பண்ணுங்க நல்லா. அவனா மாதிரி நிக்கணுங்க. ஜீவனா தேவனானா யாருன்னு யார் பக்கம் நிக்கணும்? ஏன் தெரியுமா? அவன் நின்னதுனால தான் கர்த்தர் அவளையே திரும்ப கொண்டு வந்து கொடுத்தார். எல்லாம் வேற லெவல்ல வந்துச்சு. அவன் மனைவி மட்டும்தான் அதே மனைவியை திரும்ப என்ன செஞ்சான்? அவன் உத்தமமா ஜெபம் பண்ணியிருப்பான், ஆண்டவரே அவன் என்னதான் பேசினாலும் தெரியாம பேசியிருப்பான், அவளை கொஞ்சம் மன்னிச்சிட்டு விட்டுருங்க ஆண்டவரேன்னு சொல்லியிருப்பான். கர்த்தர் அவளையே திரும்ப கொண்டு வந்து அவளிடத்தில் தான் பிள்ளைகளை பெற்றெடுக்கும்படி கர்த்தர் உதவி செய்தார். நல்ல கைகளை அசைத்து. நான் ஏன் மயக்கத்தை பத்தி பேசுறேன்னு சொன்னா, மறுபடியும் yobu பிள்ளைகளை பெற்றெடுக்கக்கூடிய அளவுல அவங்களோட வயது இருக்குது. அது எத்தனை பிள்ளை? பத்து பிள்ளை என்ன செய்யணும்? பெத்தெடுக்கணும். அந்த அளவுக்கு அவனுடைய வாழ்க்கையில அ- அத்தனை பிள்ளை பெத்தெடுக்கிற அளவுக்கு மறுபடியும் வயது இருக்குது. அந்த வயதுல தான் அவன் பேசுறான், நீயே கிளம்புனாலும் கிளம்பு, எனக்கு யார் தான் வேணும்? கர்த்தர் வேணும். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம்? எங்க இருக்கிறோம்?